புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. சாந்தியும் ஸலவாத்தும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மீது உண்டாகட்டும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பும் ஆகிய அல்லாஹ்வின் திரு நாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Kadayanallur Ansari Madrasa சார்பாக ஏழை குடும்பங்கள், முப்பது ஏழை குடும்பங்களுக்கு மாதந்தோறும் அரிசி, மல்லிகை சாமான் இந்த முறையில வழங்கி கொண்டு வருகிறோம். இது எல்லாமே உங்களுடைய சதக்கா மூலியமா தான். இவங்களுக்கு புரிகிட்டு இருக்குது உங்களுடைய சதக்கா. நீங்க எந்த நோக்கத்தோடு புரியுதோ அதை அல்லாஹ் அது கபூல் செய்வானா. மன்சூர் பி அம்மார் அவர்கள் ஒரு பெரிய மேதை. அவர் பயான் ஒன்று நிகழ்த்தி கொண்டிருக்கார் பள்ளி வாயில். அந்த பள்ளிவாசல் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு மனிதர் எஞ்சி, பெரியவரே, எனக்கு நான்கு திரகங்கள் எனக்கு தேவைப்படுகின்றன அப்படின்னு சொன்னாங்க. மன்சூர் பி அம்மார் ஐயல்லா அவர்கள் சொன்னார்கள், இந்த மனிதருக்கு யார் நான்கு திரகங்கள் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நான் நான்கு துவா செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வெளியில மசீதியில ஒரு வெளியில ஒரு ஆள் போய்கிட்டு இருக்காரு. இவருடைய சத்தம் அவருக்கு உள்ளது. அவரும் ஒரு ஏழை, அவருக்கு இருப்பது நான்கு திரகம் தான் இருக்கு. அவர் பள்ளியில வராரு. அதாவது மன்சூர் அலி அவர்களோட துவா, அவருடைய கையை ஏறிட்டாரு, அல்லாஹ் அவரோட துவா வந்து கபூலாக்கிடுவான். அவர் நல்லவரோட துவா கிடைக்குன்னு சொல்லி இந்த நான்கு திரையும் திறங்களை கொண்டு அந்த ஏழை கொடுக்கிறார். கொடுக்கிறவரும் ஏழை, வாங்குறவரும் ஏழை. இந்த நான்கு திரையை கொடுத்து விட்டார். உடனே மன்சூர் பி அம்மா அவர்கள் சொல்றார்கள், நான் நான்கு துவா செய்யக்கூடும் என்று சொன்னேன், உங்களுக்கு எந்த மாதிரி துவா செய்யணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த வேலைக்காரர் சொல்றாரு, நான் ஒருவரிடம் அடிமையாக இருக்கேன், அதுல இருந்து எனக்கு அடிமைத்தனத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இரண்டு, நான் இந்த நான்கு திரகம் கொடுக்க நான்கு திரகங்கள் கொடுத்திருக்கிறேன், அதுக்கு பகிரங்கமாக இதுக்கு பதில் வேண்டும் எனக்கு. மூணு, எனக்கும் என் எஜமானுக்கும் நான் செஞ்சு அவருடைய பாவங்களை நசீபாக வேண்டும் அப்படின்னு. நான்கு, என்னுடைய நானும் என்னுடைய எஜமானும் இந்த மஸ்ஜிதில் கூடியிருக்கும் அவங்களுக்கும் இந்த பாவ மன்னிப்புகள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டார். உடனே அவர் ஓனர் கேட்கிறார், வேலை என்னப்பா என்ன ஆச்சு, எங்க போயிருந்தா அப்படின்னு கேட்கும்போது இவரு வேலையா வந்தாரு. இவருடைய பயான் சத்தம் கேட்டு உள்ள வந்தார். நான்கு திரகங்களையும் சதக்காக கொடுத்துட்டார். திரும்பி ஓனர் எங்க போனா அப்படின்னு இந்த மாதிரி மன்சூர் மன்சூர் பி அம்மாள் அவர்கள் வந்து பயான் கொடுத்து கொண்டிருக்காங்க, நான் வந்து சொல்றாங்க. அப்ப நீ என்ன கேட்ட அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒருவரை அடிமையாக சிக்கி கொண்டேன், அவரிடந்து விடுதலை வேணும் அப்படின்னு சொன்னாங்க. நீ அப்படியாப்பா சொன்ன, அவன் வாயில அறியாம எனக்கு ஒரு விடுதலைப்பா.
அல்லாஹ் இன்னும் விடுதலை அப்படி போப்பா அப்படின்ட்டாரு. இரண்டாவது என்னப்பா கேட்ட, நான் நான்கு திரகம் கொடுத்துருக்கேன், அதுக்கு பயிரா வந்து அதை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நாலாயிரம் கொடுத்த போப்பா, உனக்கு நாலாயிரம் கொடுத்துருக்க வாப்பா, அல்ஹம்துலில்லாஹ். மூணாவது கேட்டாங்க. அடுத்து என்ன மூணாவது மூணாவது சொன்னாங்க, எனக்கும் எஜமானுக்கும் தௌபா செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. பட் அவரு அல்லாஹ் சன்னிதானத்துல உட்கார்ந்து தௌபா செஞ்சுட்டாரு. நான்கு என்னப்பா? நாலாவது, எனக்கும் என்னுடைய எஜமானுக்கும் மஸ்ஜிதில் இருக்கும் அனைவருக்கும் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். நீ மூணு கேட்ட, அது என்னோட அத்தாரிட்டியில இருக்கு. நாலாவது அது அல்லாஹ்வோட கையில இருக்கு, அதை என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொன்னான். உடனே பகல் முடிந்து விட்டது, இரவு வந்தது. அந்த எஜமான் கனவு வந்தார். அல்லாஹ் தாலா அல்லாஹ் ரப்பு ஒரு சத்தம் கேட்கிறது, உன் கையில மூணு இருந்தது நீ கொடுத்து விட்ட அரஹமும் ரஹீம், நான் இறக்கம் காட்டுறவர்களாக இறக்கம் காட்டுவேன், உங்களுடைய பாவங்களை மஸ்ஜிதில் பாவங்களையும் வேலைக்கு இருந்து பாவங்களை மன்னித்து விட்டேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொன்னாங்க. அப்ப இது ஒரு சதக்கா மூலியமா நான்கு அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிச்சா நாலாயிரம் கிடைக்கும். அது ஜும்மாவுடைய நாள்ல நம்ம அதிகமா தர்மம் செஞ்சோம்னா அல்லாஹ் நன்மை அதிகமா தரும் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்மளுடைய சதக்கா வந்து வயதான நோயாளி இருப்பவங்க இன்னொரு ஐம்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் இருக்கும், நோயாளி இருப்பவங்க ரொம்ப நாளா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, நோய் இல்லாதவங்களும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படிங்கிறது தான் சதக்கா இருக்கு. நம்ம சதக்கா மூலியமா நம்மளோட ஆயுசு கூட்டிக்கலாம். அது மாதிரிதான் ஒரு பெரிய மேதை இருந்தார். அவரும் அவரும் எப்படின்னா, நான் ஒரு அவங்க வீட்டுல வந்து சதக்கா சதக்கா வந்து ஏசா கேட்டு ஒரு பெரிய சத்தம் போட்டு விடுறார். அவர் இருக்கிறது நாலு முட்டை தான் இருக்கு. இந்த நாலு முட்டையும் தன்னுடைய மனைவிட்ட அந்த சதக்காவை கொடுத்து விடுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. இந்த நாலு முட்டையும் கொடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு பையன் கூட வருது. என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. முப்பது முட்டை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் அல்லாஹ்வோட பாதையில நாலு முட்டை செலவழிச்சு போனா நாற்பது முட்டை வரணுங்க, இது எனக்கு கூட இல்லப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என் மனைவி வாங்கி பார்த்துட்டு, இதுல முப்பது முட்டை நல்ல முட்டையும் பத்து முட்டை உடஞ்ச முட்டையுமா இருக்கு. அப்ப அந்த அம்மா கொடுத்ததுல ஒரு முட்டை உடஞ்ச முட்டையும் நாலு முட்டை நல்ல முட்டை, மூணு முட்டை நல்ல முட்டையாச்சு. அல்லாஹ்வோட பாதையில நம்ம என்ன செலவழிக்கிறோமோ அது அல்லாஹ் டபுளா கொடுக்கிறோம். பாருங்க, அதான் வீட்டுல மூணு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் நல்ல அறிவாளியா டேலண்டா இருந்தான், இவரு டாக்டர் ஆயிருந்தான். இன்னொரு மகன் இருந்தாரு, அவங்க ஆணையை கலந்து ஆணையை கொடுக்க கேட்டிருந்தார், இவரை இன்ஜினியர் ஆக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு பையன் படிப்பும் வராது ஓதும் வராது, இவனை தூக்கி மரசாலம் போடுது, இவனை தூக்கி மரசாலம் போடுது அப்படின்னு. நம்ம என்ன மெட்டீரியல் கொடுக்கமோ அதான் போயிட்டாங்க.
என்ற ஆயில் ஆயில் என்ற ஃபேக்டரிக்கு என்ன கொடுக்கிறோமோ அது லோவான குவாலிட்டி கொடுத்தா என்ன மாதிரி வரும். நீ டாக்டர் சொல்லி அவர்களுக்கு மதரசா காணப்படா ஊரே திருத்தா. அந்த மாதிரி நம்மளுடைய அன்சாரி மதர்ஸா இந்த சேவை சொல்ற மாதிரி ஏழைகளுக்கு எல்லாம் நம்மளுடைய சதக்கா மூலியமா கொடுத்துட்டு வரோம். உங்களுடைய சதக்காவை நீயத்தோடு இன்ஷா அல்லாஹ் கொடுக்கலாமா? வாஹிரு பந்திலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.